Bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So உங்கள் எல்லாரையும் இந்த வீடியோவில் நான் என்ன டாபிக் மூலயமா சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு சிறப்பான விஷயத்துக்காக நம்ம வந்து இங்கே ப்ரெடிஷன் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன விஷயம் அப்படின்னா, உங்களுடைய காதல் வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எப்படி இருக்கும்ன்றதை தாண்டி அதில் இருக்கிற பிரச்சனைகளோ இல்லை அந்த காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையா மாறுறதுக்கான ஒரு சூழலையோ எப்படி உருவாக்கலாம், அதாவது எந்த தெய்வத்தை வணங்கினா அது வந்து நம்மளுக்கு கிடைக்கும், நீங்க எந்த கோவிலுக்கு இது சார்ந்து போகணும், அண்ட் நீங்க தினசரி ரொட்டீனா யூஸ் பண்ற பர்ஸ்லயோ இல்லை உங்களோட பேக்லயோ இல்லை ஃபோன்லயோ ஸோ எந்த தெய்வத்தை நீங்க ரெகுலரா வச்சு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். அந்த வரிசையில எந்த ராசிக்கு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ கடகம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு நீங்க எந்த தெய்வங்களை வந்து வழிபடணும் அண்ட் என்ன கோவில்களுக்கு போகணும் உங்க லவ் திருமணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். கடகம் உங்களுக்கான கார்ட்ஸ். கடகம், நீங்க எந்த தெய்வத்தை முதல்ல வழிபடணும் உங்களுடைய லவ் திருமணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு தெய்வம் இருக்காங்க, பெண் தெய்வம். ஒண்ணு வந்து துர்க்கை, இன்னொன்னு வந்து லக்ஷ்மி. சரிங்களா? இந்த துர்க்கை, லக்ஷ்மி, ஆஹ் இன்னொருத்தவங்க நீங்க வள்ளி வள்ளி கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த மூணு தெய்வத்தையும் நீங்க வந்து வழிபடலாம். இல்லை மூணு தெய்வத்துல ஏதாவது ஒரு தெய்வத்தை நீங்க வழிபடும் போது உங்களுக்கு தேவை ஒரு புதிய தொடக்கம். இந்த ரிலேஷன்ஷிப்ல ஒரு நியூ பிகினிங் தான் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அது சில பேருக்கு கமிட்மெண்ட்டா இருக்கும், சில பேருக்கு வந்து உங்களுடைய ப்ரொப்போசலை அக்செப்ட் பண்ணிக்கிறதா இருக்கும், இல்லை ஒரு ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப் நோக்கி போகணும், இது வந்து ஏதோ மாதிரி போயிட்டு இருக்கு, ஒரு ஒரு பேசிக் ஒரு ஸ்ட்ரென்த்தே இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்ல அப்படின்னு கூட நினைச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கு உங்களுக்கு நியூ பிகினிங் வேணும். இந்த புதிய தொடக்கத்துக்கு இந்த மூணு தெய்வங்கள்ல ஏதாவது ஒரு தெய்வத்தை நீங்க வழிபடும் போது அதற்கான ஒரு மாற்றமும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜியும் உங்களுக்கு வந்து நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ இதுல நீங்க எந்த கோவிலுக்கு வந்து ஆஹ் போகணும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நீங்க உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல ஆஹ் ஐயனார், கருப்பன், சரிங்களா? அப்படியும் இல்லைன்னா ஐயப்பன். ஸோ ஐயப்பன் சாமி வந்து நீங்க கேட்கும் போது ஐயப்பன் சாமி வந்து பிரம்மச்சரிய கடைபிடிக்கிற சாமி தானே, அவர் எப்படி நான் வழிபட்டா இது நடக்கும்? கிடையாது. ஸோ ஐயப்பன் சாமியை கூட நீங்கள் வழிபடும் போது உங்களுடைய ஃபேமிலி சார்ந்த பிரச்சனைகள், இப்போ எல்லாருமே போகிறது எதற்காக? ஃபேமிலி நல்லா இருக்கணும், ஒய்ஃப் நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். அவர் அந்த பிளெஸ்ஸிங்கையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ஸோ அதனால நீங்கள் ஐயப்பனையும் நீங்கள் வழிபடும் போது, அதாவது சில பேர் கருப்பன் ஐயனார் இவங்களை வந்து இவங்க இவங்களோட கோவில்களுக்கு போகிறது அவங்களுக்கு பெருசாக எதுவும் ஃபீல் ஆகாது. சில பேர் பயப்படுவாங்க. அப்படி நீங்கள் பயப்படுற பட்சத்தில் ஐயப்பன் கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க. ஸோ இந்த மூணு தெய்வத்தில் ஏதாவது ஒரு கோவில்களுக்கு நீங்கள் போயிட்டு வரும்போது உங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்க்கு, இந்த திருமண திருமணத்துக்கு எது தடையாக இருக்கோ, யார் தடையாக இருக்கிறாங்களோ, உண்மையாக கெட்ட நோக்கத்தோட யாராவது செயல்படுறாங்க, இது நடக்கக்கூடாதுன்னா, ஸோ அது எல்லாமே வந்து தவிடு பொடி ஆயிடும். இந்த மூணு பேர்ல ஏதாவது ஒரு கோவில்களுக்கு நீங்க போயிட்டு வரும்போது இது எல்லாமே உங்களுக்கு முடிவுக்கு வந்து வந்துடும். ஸோ நீங்க எதிர்பார்க்குற அந்த புதிய மாற்றத்துக்கும் நியூ பிகினிங்க்கு தடையா இருக்கிற எல்லா விஷயங்களும் கிளியர் ஆயிடும். அதனால இந்த மூணு கோவில்ல ஏதாவது ஒரு கோவில்களுக்கு நீங்க போயிட்டு வரலாம். இப்போ நீங்க யாரை உங்களுடைய டெய்லி பார்க்கக்கூடிய இடத்துல மொபைல்லையோ இல்லை வீட்லேயோ வச்சு வழிபடலாம், இல்லை இந்த மாதிரியான பிரச்சனைகள் எனக்கு ஏற்படும் போது யாரை நான் உடனே நான் பார்த்த உடனே எனக்கு சரியாயிடும், எந்த தெய்வத்தை நான் வந்து பார்க்கலாம் அடிஷ்னலாக அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக முருகரை வந்து நீங்கள் பார்க்கணும், சரிங்களா? முருகருடைய, அதுவும் முருகர் வந்து மனக்கோலத்தில் இருக்கக்கூடிய பிக் இருக்கும். அண்ட் வந்து ஒரு லவ் ரொமான்டிக் அந்த மாதிரியான வள்ளி முருகர் அப்படி பிக் இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ அந்த மாதிரியான ஃபோட்டோஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த ஃபோட்டோஸை வந்து நீங்கள் ப்ரொஃபைல்லையோ இல்லை நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்கள்லையோ அதை வச்சு வழிபடுங்க. ஸோ எப்போல்லாம் உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் பிரச்சனை வருது, இல்லை வந்து லவ் சம்மந்தமான திருமண சம்மந்தமான பிரச்சனையில நீங்கள் சோர்வு ஆகுறீங்களோ, அப்போது அந்த ஒரு பிக்கை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு ரெஃப்ரெஷிங் எனர்ஜி ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உடனே இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து உங்களோட மைண்ட் செட் எல்லாமே ரொம்ப கிளியராக ஆகிடும், ஹாப்பி ஆகிடுவீங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ கடகம் ராசி நேயர்களே, உங்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான லவ் மற்றும் அதாவது காதல் மற்றும் திருமணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கான தெய்வங்கள் வழிபாடுகள் நம்ம பார்த்தோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் உங்களுடைய ஃபீட்பேக்கையும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த கைடன்ஸை எடுத்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை வந்து நல்ல வழியாக நல்ல வழியில் சந்தோஷமாக உங்களுடைய லவ் வாழ்க்கையில் கொண்டு போகிறதுக்கு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.